வேலூர் மாவட்டத்தில் கன்னியம்பாடி என்ற அமைதியான பகுதியில் அமைந்துள்ள இந்த கன்னிக்கோவில் இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையின் மையமாக திகழ்கிறது.
கார், பைக், லாரி, ஆட்டோ என எந்த வாகனத்தில் வந்தாலும் இந்த கோவிலில் நின்று அம்மனை வணங்காமல் செல்லுவதில்லை.
தங்களின் வாகனங்களுக்கு பூஜை செய்து அம்மனின் அருளை பெற்ற பின்னரே பயணத்தை தொடர்வது இங்கு பல தலைமுறைகளாக பின்பற்றப்படும் ஒரு மரபாக உள்ளது.
இக்கோவிலின் மிகப்பெரிய சிறப்பு கருவறையில் அருள்பாலிக்கும் அம்மனின் தெய்வீக வடிவமே. கன்னிதாய் என அழைக்கப்படும் இந்த அம்மன் கன்னியாக விளங்கினாலும் அவளது வயிற்றில் பிள்ளையார் இருப்பதை பக்தர்கள் தரிசிக்க முடிகிறது.
இந்த அபூர்வ காட்சியை தரிசிக்கும் ஒவ்வொரு பக்தனும் தெய்வ சக்தியின் பேரருளை உணராமல் இருக்க முடியாது. உருகிய மனதுடனும் உண்மையான பக்தியுடனும் பிரார்த்தனை செய்யும் பக்தர்களின் பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்ற ஆழமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு சாட்சியாக எண்ணற்ற அருள் அனுபவங்களும் நிறைவேறிய வேண்டுதல்களும் இன்றும் பக்தர்களால் பகிரப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன.
அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அம்மன் தெய்வீக அற்புதங்கள் மற்றும் அளவற்ற கருணையுடன் பக்தர்களை காப்பவர். வல்லமை பொருந்திய இந்த தேவியை தன் பக்தர்களை காப்பவளை அன்போடு கடம்பவன வாசவி அம்மன் என்று அழைக்கிறார்கள்.
இது போன்ற ஆன்மீகம் மற்றும் ஜோதிட தகவல்களுக்கும் bakiyam channel ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும்.